ஆரல்வாய்மொழி அருகே ஸ்கூட்டி மீது கார் மோதிய விபத்தில் காவலாளி மற்றும் மனைவி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோணம் அருகே உள்ள மேலசூரங்குடியைச் சேர்ந்தவர் பத்மநாபன், வயது 62, காவலாளி. இவருடைய மனைவி அன்னசெல்வி, வயது 54. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். நேற்று முன்தினம் காலையில் பத்மநாபன் ஸ்கூட்டியில் தனது மனைவி அன்னசெல்வி மற்றும் மகள் ராஜசிவநாராயணி, வயது 19 ஆகியோருடன் முப்பந்தல் கோவிலுக்கு சென்றார். பின்னர் சாமி தரிசனம் செய்த பிறகு வீட்டுக்கு புறப்பட்டனர். அப்போது ஆரல்வாய்மொழி அருகே மூவேந்தர் நகர் பகுதியில் வந்தபோது எதிரே வந்த சொகுசு கார் திடீரென பத்மநாபனின் ஸ்கூட்டியின் மீது மோதியது. இதில் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். உடனே அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி பத்மநாபன் பரிதாபமாக இறந்தார். அவரது மனைவி மகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அன்னசெல்விக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி நேற்று அவர் பரிதாபமாக இறந்தார். மகள் ராஜ சிவநாராயணிக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இதுகுறித்து ஆரல்வாய்மொழி போலீசார் விபத்தை ஏற்படுத்திய கார் டிரைவரான நாகர் கோவில் வெட்டூர்ணிமடத்தை சேர்ந்த ஜார்ஜ் மரியநேசன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.